திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு யுவராஜ் மகேசன் அவர்களை.
தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் காங்கேயம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வந்திருக்கும் நமது கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களது மாவட்டத்தின் சார்பாக இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மதங்களை கடந்த மாமனிதன், மனங்களை நேசித்த மாண்புக்குரியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். பாரதத்தில் சரித்திரம் படைத்த சீர்திருத்த செம்மலை பற்றி சொல்லவா வேண்டும்? சொல்லி முடிக்கும் அளவிற்கு அவருடைய சாதனைகள், சொல்லி முடியாத அவருடைய சாதனைகளே இருந்த போதிலும் காலத்தின் கட்டாயம் என்னை சொல்லச் சொல்கிறது. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று கூறிய சீர்திருத்த செம்மல் அண்ணல் அம்பேத்கர். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய் என்ற தாரக மந்திரத்தை வார்த்தைகளால் அல்லாமல் வாழ்க்கை நெறியாக கொண்டு வாழ்ந்தவர் டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இவர் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 17ஆம் நாள் மத்திய பிரதேசத்தில் உள்ள அம்பாவாதே என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவரது இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி அம்பேவாதேகர். தாழ்த்தப்பட்ட பிரிவினைச் சேர்ந்தவர் என்பதனால் சிறுவயது முதலே இவர் சந்தித்த இன்னல்கள் அதிகம். பள்ளியில் இவர் மற்ற மாணவர்களோடு அமரக்கூடாது, மற்ற மாணவர்களோடு பேசவோ விளையாடவோ கூடாது, தனி மண்பானையில் தண்ணீர் குடிப்பது என பல்வேறு துன்பங்களை அனுபவித்து தனது ஆரம்ப கல்வியினை முடித்தார். இவர் இங்கிலாந்தில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் வென்று இந்தியா திரும்பினார். இந்தியா திரும்பிய அம்பேத்கர் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அதே நேரத்தில் இந்திய சமூக அமைப்பில் நிலவிய சாதி அமைப்பையும் தீண்டாமை கொடுமைகளையும் எதிர்த்து போராடினார். விடுதலை இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாக விளங்கியவர் அண்ணல் அம்பேத்கர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்தவர். உலக கல்வியாளர்களில் ஒருவர், பொருளாதார நிபுணர், சட்ட வல்லுநர் டாக்டர் அம்பேத்கர் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் உயிர் நீத்தார். இவருடைய சாதனையை பாராட்டி இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. அம்பேத்கர் நமக்கு சொன்ன செய்தி ஒன்றே ஒன்றுதான், எல்லா மனிதர்களையும் சமமாக மதியுங்கள், எல்லா மனிதர்களுக்கும் சமமான வாய்ப்பு அளியுங்கள். எனக்கு மேலே ஒருவனும் இல்லை, எனக்கு கீழே ஒருவனும் இல்லை என்பதை கொள்கையாக மாற்றுங்கள் என்பதுதான். இக்கொள்கையை நாம் நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். சாதியில்லா ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். இதுவே அண்ணல் அம்பேத்கருக்கு நாம் செய்யும் மரியாதையாகும். எனக்கு இந்த அற்புதமான தருணத்தில் பேச அரிய வாய்ப்பினை கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி. கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். வளர்க டிவிகே, வாழ்க விஜயப்பா.
வாழ்த்துக்கள். மித்ரா அவர்களுக்கு கலை கலாச்சார பண்பாட்டு அணி நகர இணைகளின் சார்பாக.
அது மட்டும் இல்லாமல் இங்கே சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கும் நமது தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் திருப்பூர் கிழக்கு மாவட்டத்துக்குட்பட்ட நமது கலை கலாச்சார பண்பாட்டு அணி நிர்வாகி.
சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் நிறைந்து சாக வேண்டும் என்று என்னுடைய தமிழ் அன்னையை வணங்கி, தென்னிந்தியாவின் ஜான்சிராணி என்று அழைக்கப்படும் வீரமங்கை என் மூதாட்டி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் பொற்பாதங்களை தொட்டு இங்கே கவிபாட வந்திருக்கும் உங்களில் ஒருவனாக சா கௌதம் அவர்கள். தென் இந்தியாவின் பேரரசி சிவகங்கையை மீட்டெடுத்த நம் தமிழ் இனத்தின் தலைவி என்று பன்முகத்தன்மை கொண்டவர்தான் வேலுநாச்சியார் அம்மையார் அவர்கள். கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்கின்ற பொழுது எவருமே எதிர்க்கப்படவில்லை, அவர்களுக்கெல்லாம் அடிமையாகத்தான் இருந்தார்கள். ஆனால் நம்முடைய தென்னிந்தியாவின் ஜான்சிராணி என்று அழைக்கப்படுபவர் வேலுநாச்சியார் அம்மையார் அவர்கள் மட்டுமே முதல் முதல் எதிர்த்து வெற்றி கண்டார். இதனை கண்ட மைசூரை ஆண்ட பேரரசு மன்னர்கள் அதிர்ந்து போய் எவரா இந்த பெண்மணி என்று வரலாற்றையே திருப்பி பார்க்கப்பட்ட தலைவி சிவகங்கையை ஆண்ட எம் மூதாட்டி அம்மையார் வேலுநாச்சியார் அவர்கள். ஒரு முறை ஆங்கிலேயர்களின் ஆண்ட தளபதி அவர்கள் அந்த வழியாக சென்று கொள்கின்ற பொழுது 12 வயது ஒரு இளம் பெண்ணானவள் மாடு மேய்த்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அந்த மாடு மேய்க்கின்ற பெண்ணை அழைத்து அந்த ஆங்கிலேய தளபதி அவர்கள், வேலுநாச்சியார் எங்கு சென்றிருப்பார் என்று தெரியுமா? தெரிந்தால் சொல்லிவிடு, உன்னை இல்லையெனில் உன்னை 2 துண்டுகளாக வெட்டி விடுவேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த வீரமங்கையர் சொன்னால், நீ என்னை 2 துண்டுகள் அல்ல, 8 துண்டுகள் வெட்டி 4 திசையிலும் எறிந்தாலும் சரி, என் தமிழிலே பேராளி தென்னிந்தியாவின் மகாராணியான வேலுநாச்சியார் அவர்களை நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன பெண்மணிதான் அந்த மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிற பெண்ணாவாள். என்னை 8 துண்டுகளாக வெட்டு 17 துண்டுகளால் வெட்டு என் இனத்திற்கு என் தமிழுக்கு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய அந்த பெண்ணை நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று கூறியவர் அந்த மாடு மேய்க்கின்ற பெண் அவர்கள். இதனை கேட்ட அதிர்ந்து போன அந்த போர்ப்படை தளபதி ஆங்கிலேய அவர்கள் அந்த பெண்ணானவளை வெட்டி தூக்கி வீசி எறிந்து படவிட்டாள். அப்பொழுது சில நாட்கள் சென்று வேலுநாச்சியார் அம்மையார் அவர்களுக்கு தெரிந்தது. அப்பொழுது என்ன செய்தார் தெரியுமா? அங்கிருந்து அந்த பெண்ணானவள் வெட்டப்பட்ட இடத்துக்கு சென்று அங்கேயே ஒரு கோவில் அமைக்கப்பட்டு அந்த கோவிலுக்கு வெட்டுடை காளியம்மன் என்ற பெயரை சூட்டி இன்று முதல் 21ஆம் நூற்றாண்டு வரை அந்த கோவிலில் சென்று வணங்காத ஆட்கள் இல்லை. ஏனென்றால் தமிழை தூக்கி தலை நிமித்தடா, தலை நிமிரச் செய்யடா என்று சொன்னவர் வேலுநாச்சியார் அம்மையார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. வேலுநாச்சியார் என்றால் என்ன? பெண் என்றால் இல்லத்தர வாழ்க்கையிலும் அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கும் கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏறப்பட வேண்டும் என்ற நிலையை மாற்றி பெண்கள் தான் அதோ நம் பாட்டி அப்பனுக்கு அப்பன் எத்தன் என் பாட்டி உன் ஓட்டி அவன் இல்லை என்றால் இன்று சுதந்திரம் கிட்டுமா? கிட்டாது. பல IAS அதிகாரிகள், பல பெண் முதலமைச்சர்கள் ஆண்ட இந்த தமிழ் மண்ணிலே முதல் கால் ஊன்றியவர் வேலுநாச்சியார் அம்மையார் அவர்கள்தான் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பெண் எதை சாயப்பட வேண்டும்? அவள் மனதளவில் தாக்கப்பட்டிருந்தாலும் உடலளவில் தாக்கப்பட்டிருந்தாலும் பெண் ஒரு பெண் செய்த காரியத்தினால்தான் இன்று 2026 சுதந்திரமாக நாம் புத்தாண்டை வரவேற்க காத்திருக்கும் நம் தலைநகர் மக்களே, சிந்தித்து பாருங்கள். இன்று நாம் சுதந்திரமாக இருக்கிறோம். முடியுமா? இல்லை. எங்கு சென்றாலும் வெட்டு, எங்கு செய்தாலும் கற்பழிப்பு, எங்கு செய்தாலும் சுதந்திரம் இல்லை, எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில். ஏன் கையடா ஏந்த வேண்டும் ஆங்கிலேயரிடத்தில் கூறியவர் பெண். அந்த கிராமத்தில் ஒருவனிடம் சென்று சொன்னார்கள், வேலுநாச்சியாரை காட்டிக் கொள்விடுத்தால் உங்களை எல்லாம் தூக்கிலிடுவோம் சொன்னால். போடா மடையா, உமக்கு என்ன தெரியும்? அந்த வேலுநாச்சியார் என் பிள்ளை மாறி, அப்படி அந்த பிள்ளையை நான் காட்டி கொடுத்தால் என் மகளை கயவனுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு சமமா என்று கூறியவர் அந்த கிராம மக்கள் சிந்தித்து பாருங்கள். ஏன் மனிதனுக்கு ஆறறிவு படுத்தப்பட்டிருக்க? எதற்காக? பகுத்தறிவு சிந்தனை தான். அந்த சிந்தனையில் நீங்கள் அனைவரும் சிந்தித்து பார்க்கப்பட வேண்டும். இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரு சுதந்திர பறவைகளாக இருக்கிறோம். காரணம் யார்? யார்? வீரமங்கை வேலுநாச்சியார் அம்மையார் அவர்கள்தான். ஒரு நாளாவது சிந்தித்ததுண்டா? எத்தனையோ சுதந்திர வீரர்களை ஞாபகம் கொள்கிறோமே, ஏன் இவர்களை மறந்து விட்டோம்? இவர் இல்லை என்றால் எதுவும் கிடையாது என்பதை எண்ணி பார்க்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நாள் தூக்கத்திலும் இரவிலும் சென்று பொழுது சென்று வரைந்து மறைகின்ற வரை நினைத்து பார்த்தால் மட்டுமே நாம் நன்றி கடப்பட்ட ஒரு தமிழன், தமிழர்கள் தமிழுக்கு தமிழ் தாய்க்கு கோவில் கொண்ட நம் தமிழ்நாடு ஏன் இவர்களை பாராட்ட கடமை தவறிவிட்டோம்? இப்பொழுது பாராட்ட நேரம் வந்து விட்டது. அதற்கான நேரம் சிந்தித்து பாருங்கள். உங்களில் ஒருவனாக சொல்லுகிறேன், ஒரு மாணவனாக சொல்லுகிறேன், பேச்சாளராக சொல்லுகிறேன். எத்தனையோ பேச்சு மேடைகளில் சென்று நான் பேசியிருக்கிறேன். ஆக தலைப்பு என்பது வித்தியாசமாக இருக்கிறது. வேலுநாச்சியாரை பற்றி இதுவே நான் முதல் முறையாக பேச இருக்கின்றேன். வேலுநாச்சியாரை புகழ்ந்து பாடும் அத்துணை தாய் உள்ளமும் நினைத்து பார்க்கப்பட வேண்டும். பெண்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாட்டில் மட்டுமா இந்தியாவிலேயே திரும்பி பார்க்கப்பட்ட நம் பெண்மணியை நினைத்த கடமை தவறிவிட்டோம். இனியும் தவறக்கூடாது. பொங்கி எழுங்கள், எதிர்நீச்சல் போட்டு வாருங்கள். நம் தமிழ்நாடு நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. நம் தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட்டது. வாருங்கள், வாழ்த்துங்கள், செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தாராபுரம் நகர இளைஞர் அணி சார்ந்த திரு அசோக் மற்றும் அவரது நிர்வாகிகள் அவர்களுக்கு முதல்ல எங்களோட நன்றியை சொல்லிட்டு என்னோட உரையை ஸ்டார்ட் பண்ணுறேன். திடீர் ஒரு ரொம்ப ஒரு புதுமையான நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வளர்ந்து வர்ற ஒரு நம்மளோட இயக்கத்தில் முதல் முறையாக நம்ம தாரை மண்ணில் வந்து இவ்வளோ அழகான ஒரு பேச்சு போட்டி நம்மளோட கொள்கை தலைவர்களை வச்சுட்டு ஒரு அருமையான ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கே எங்களோட பாராட்டுக்களை தளபதி சார்பாகவும் பொதுச் செயலாளர் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறோம். இது வெற்றியோ தோல்வியோ அது ரெண்டாவது. ஒரு இன்ட்ரெஸ்டோடு எடுத்து நம்மளுக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு ஒரு என்ன சொல்லிட்டுங்க, ஒரு பொருளோட ஒரு நம்ம இலக்கிய வளர்ச்சிக்காகவும் நமது கலை கலாச்சார பண்பாட்டை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் இந்த டீமுக்கு.
பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி. எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இடைத்தாயா, அங்கு கொஞ்சம் விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, மாமனா மச்சானா மானம் கெட்டவனே. நான் பேச போகும் தலைப்பு அம்பேத்கர். அம்பேத்கருக்கும் வீரத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கின்றீர்களா? சம்பந்தம் இருக்கின்றது.
வரலாறு வரலாறாக வரப்போகின்றது. ஒருவன் வெறும் துணிப்பையை தூக்கி கொண்டு, கல்விக்கூடத்திற்கு செல்கின்றான். என்ன, அவன் ஆயிர கனவுகளை தன் மனதில் சுமர்ந்து கொண்டு, ஆயிர கனவுகளை தன் மனதில் சுமர்ந்து கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது, நீ தீண்டத்தாதவன், நீ இலை குலத்தவன், நீ கல்வி கற்க கூடாது, நீ வெளியே செல்லடா என்று ஒரு ஆசிரியர் கூறுகின்றார்கள். எங்கேயா இருக்குது இந்த ஜாதிங்கிற ஒரு சமத்துவம்? ஜாதிய ஒழிக்கணுக்காகத்தான் நம்ம அம்பேத்கர் தன் உயிரையும் விட தயாராக இருந்தாரு. என்ன வரலாறா வருகின்றது. தான் ரயில் நிலையத்திற்கு சென்ற பொழுது அங்கு பார்த்து தான் உயர்ந்த ஆடை அணிந்திருந்த ஒரே காரணத்திற்காக உயர்குடி என்று நினைத்தார்கள். ஆனால் அவன் உயர்குடி இல்லை, நான் தாழ்த்தப்பட்டவன் என்ற ஒரு விஷயம் அவனுக்கு அறிந்த பிறகு என்ன நடந்தது என்று தெரியுமா? நீ உனக்கு மாட்டு வண்டி கிடையாது, நடந்தே செல்ல வேண்டும். ஐயா எங்கிட்ட பணம் நிறைய இருக்கு, வச்சுக்கோங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் உனக்கு வண்டியில மட்டும்தாயா இடம், உன் பொருட்களை மட்டும்தான் நீ வச்சுக்கணும், நீ பின்னாடியே தான் வரணும். எங்கையா இருக்குது இந்த ஜாதிங்கிற ஒரு கொடுமை? இதை ஒழிக்கணுக்காகத்தான் நம்ம அம்பேத்கர் குரல் கொடுத்தாரு. தன் ஆயிரக்கணக்கான படை வீரர்களை கொண்டு ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி அங்கு சென்று போராடினார். நானும் ராமர் கோயிலுக்கு செல்ல வேண்டும், கோயிலை நுழையக்கூடாது என்ற விதித்த கட்டுப்பாடுகளை மீறி என் மக்களின் மூலமாக நானும் கோயிலுக்குள் நுழைவேன் என்று குரல் கொடுத்த மாமனிதர் அம்பேத்கர். அத்தகைய சட்ட வல்லுநர் சாதித்தது ஏராளம். 1947ஆம் ஆண்டு விடுதலை அடைந்தோம். அந்த விடுதலை கூட கொண்டாடுவதற்கு நேரமில்லை. தான் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்ட பொழுது தன் இரு கரங்களை கொண்டு சட்ட புத்தகத்தை வரைந்தவர் நம் அம்பேத்கர் ஐயா. தன் அம்பேத்கர் வீரத்திற்கு பெயர் போனவர். தான் பேனா முனையை கொண்டு சாதித்து காட்டும் வள்ளுவர் மத்தியிலே தன் சாதாரண பேனாவை வைத்து நமக்கு சமமான சட்டத்தை படைத்தவர் நமது அம்பேத்கர். நீயும் நானும் சமம் என்ற சமத்துவத்தை கொண்டு வந்தார். சொத்துக்களில் அனைவருக்கும் சமமானது என்று சொத்து உரிமையை கொண்டு வந்தார். சொத்துக்களில் மட்டுமா, இன்று சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்தவர் நம் அம்பேத்கர் தான் ஐயா. நாம் வாழ்நாள் முழுவதும் கடமை மறந்தாலும் தன் உயிரை விட்டாலும் அம்பேத்கர் என்னும் வல்லமை என்றும் அழிய போவதில்லை. தான் கல்வி கூடத்திற்கு நுழையாத பொழுது, தான் கற்கும் கல்வி நன்றாக படிப்பில்லாத பொழுதிலும் மற்றவரும் கல்வி கற்க வேண்டும், மற்றவரும் இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும், அனைவரும் சமமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருந்தவர். தான் கற்காத கல்வியை ஏழை குல மக்கள் அனைவரும் சமமாக கற்க வேண்டும் என்று கல்வியிலே சீர்திருத்தம் கொண்டு வந்தார். அன்று காந்திய அடிகளை எதிர்த்து குரல் கொடுத்த மனிதர் யார் என்று கேட்டார் நம் அம்பேத்கர் என்ற ஒரு ஆளுமையால் தான் கூற வேண்டும். வானம் வானம் இடிந்தாலும் மழை பொழிந்தாலும் அம்பேத்கரின் பெருமை என்றும் அழியாது. எவ்வளவு தூரம் அம்பேத்கரை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அவ்வளவு தூரம் நம் மனதில் இருக்கும் ஆக்கிரமமும் தமிழில் பேசும் தொன்மையும் என்றும் ஒரு சிறந்த ஒரு மொழியாம் நம் தாய்மொழி தமிழாம். அத்தகைய மொழியிலும் அம்பேத்கர் பல திட்டங்களை கொண்டு வந்தாரே. தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக உழைத்து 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 தன் வாழ்நாள் இறுதி வரையும் வாழ்ந்து காட்டியவர் நம் அம்பேத்கர் தான். வாழ்நாளின் இன்று ஒரு புரட்சிகரமான வாழ்வி பிறந்தார், வாழ்ந்தார், இறந்தார் என்றார் நம் அம்பேத்கர் போலதான் வர வேண்டும். இங்கு இன்னொரு மனிதர் வாழப்போவது கிடையாது. சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்கள் தான். அத்தகைய சிறப்புமிக்க சட்டத்தை படைத்தவர் நமது அம்பேத்கர். வாழ்க்கை என்பது முடிவில்லா எண்களை போன்றது. அந்த தீண்டாமை கொடுமையை ஒழிப்பதற்காக பிறந்த எங்கள் வாழ்வின் எங்கள் வளமும் எங்கள் அம்பேத்கர் ஐயாவின் வழியில்தான் ஐயா. இன்று இப்பொழுது ஒருவேளை உணவு கிடைத்துக் கொண்டு இருக்கின்றது என்றால், ஜாதி என்ற ஒரு அடையாளம் மறையப்பட்டது என்றால் அதற்கு காரணம் நம் அம்பேத்கர் தான். வாழ்நாள் முழுவதும் உழைத்த மனிதன் எப்பொழுதும் தன் வாழ்நாளை மக்களுக்காகத்தான் கொடுத்தார். மக்களின் ஒருவனாக திகழ்ந்தார் ஐயா. இப்பொழுது எதற்காக இவரை பற்றி நினைக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி நம்மிடத்திலும் இருக்கலாம். அம்பேத்கர் என்னும் ஒரு ஆளுமை வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக வாழ்ந்து ஜாதி என்ற கொடுமையை மறக்க வைத்து நாளைய தலைமுறைக்கு மக்களின் ஒருவனாக இன்று அனைவரும் சமமாக ஆடை உடுத்திருக்கின்றோமே. ஆனால் அன்று அவ்வாறு இல்லை. நீ கீழத்தவன், நீ ஆடை அணியக்கூடாது, நீ என்னை பார்த்தால் துண்டை கீழே போட வேண்டும் என்று அடிமைத்தனமாக நடத்தினார்கள். குடிக்க தண்ணீர் கூட கிடைக்காத நிலை அம்பேத்கர் வாழ்ந்த வரலாறு. தான் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் மக்கள் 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 அனைவரும் என்னை போல் இருக்கக்கூடாது, அவர்கள் இந்நாட்டின் தலை சிறந்த குடிமகனாகவும் தலை சிறந்த மனிதனாகவும் மாற வேண்டும் என்பதற்காக உழைத்து உழைத்து வாழ்ந்து காட்டிய மாமனிதர் நம் அம்பேத்கர் என்னும் ஒரு ஆளுமை. 5000 ரூபாய் இருந்தால் வாங்கிவிடலாம் தங்கத்தட்டு, 1000 ரூபாய் இருந்தால் வாங்கிவிடலாம் வெள்ளித்தட்டு, கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே தட்டு தங்களின் அன்பான கைத்தட்டு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது வந்து இப்போ நம்ம அந்த நிகழ்ச்சி இப்போ எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொள்கை தலைவர்களை பற்றின ஒரு பேச்சு போட்டி. இது வந்து கொஞ்சம் பொருள் அடக்கமாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறையா பேர்த்துக்கு வந்து அவ்வளோ பெரிய வரலாற்று சிந்தனையாக வந்து நம்மளுக்கு அதிகாரப்பூர்வமாக நம்மளுக்கு நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். அதை வந்து நம்ம கட்சி சார்ந்த நிர்வாகிகள் இங்கே நடக்கிற இந்த பேச்சு போட்டியில் பேச்சாளர்கள் மத்தியில் அவங்க சொல்கிற இலக்கியத்தை கொஞ்சம் கவனமாக கேட்டு நம்மளோட கொள்கை என்ன, நம்ம தமிழக வெற்றி கழகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது, நம்ம தளபதி அவர்களில் நம்ம ஆட்சியில் அமர்த்துனதுக்கு அப்புறமா அவர் எந்த கொள்கையின் அடிப்படையில் அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கும் அப்படிங்கிறது இங்கே நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 2026 எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே 2026ன்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த 2026 நம் தளபதியினால தமிழகத்துக்கும் ஒரு மாற்றம் வரப்போகுது. இங்கே கூடியிருக்கிற ஒவ்வொரு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளின் வாழ்க்கையும் மாறப்போகுது. நம் தளபதி.